வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. Tamil Nadu அரசின் வேளாண்மை பொறியியல் துறை மூலமாக solar pumpset, அதாவது சூரிய சக்தி பம்ப் செட்டுகளுக்கான மானியம் பெறுவது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அந்த மானியம் எப்படி பெறுவது, அதுக்கான வழிமுறை என்னங்கிறத பார்க்கலாம். நீர்ப்பாசனத்துக்கு தேவையான எரிசக்தியை உறுதி செய்கிற நோக்கத்தில் 2013-14 வருஷத்துல இருந்தே தமிழக அரசு விவசாயிகளுக்கு மானியத்தில் solar pumpset கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது மத்திய அரசின் விவசாயிகளுக்கான எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் திட்டம் pmkusum அப்படிங்கிற திட்டத்தில் தமிழகத்துக்கு 2020 மற்றும் 21ஆம் ஆண்டுக்கான solar பம்ப் செட்டுகளை வேளாண்மை பொறியியல் துறை மூலமாக மானியத்தில் கொடுக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த வருஷத்துக்கு குறிப்பிட்ட அளவான solar pumpset மானியத்தில் கிடைக்கும். அதை எப்படி அப்ளை பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த சூரியசக்தி pumpset மூலமாக நீங்கள் பகலில் சுமாராக ஒரு 8 மணி நேரத்துக்கு மேலே பாசனத்துக்கு தடையில்லாத மின்சாரத்தை பெற முடியும். இந்த மானியம் நமக்கு எப்படி வருது அப்படின்னா 30% வந்து மத்திய அரசு கொடுத்துரும், 40% மாநில அரசு அதாவது tamilnadu அரசு கொடுத்துரும், 30% விவசாயிகளே பங்களிப்பு அளிச்சுக்கணும். ஆக மொத்தம் 70% subsidy நமக்கு கிடைச்சிருது. என்னென்ன வகையான பம்ப் செட்டுகளுக்கெல்லாம் இந்த மானியம் பொருந்தும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். டிசி சப்மர்சிபிள் பம்ப், இது வந்து வாட்டர் ஃபில்டு மோட்டாரு. அடுத்ததாக ஏசி சப்மர்சிபிள் பம்ப், இதுவும் வாட்டர் ஃபில்டு மோட்டாரு. டிசி அல்லது ஏசி சப்மர்சிபிள் பம்ப், இது வந்து ஆயில் ஃபில்டு மோட்டார். அடுத்ததாக சர்ஃபேஸ் பம்ப், இது வந்து தரை மட்டத்தில் இருக்கக்கூடிய pumpset மோட்டரு. மேலே சொன்ன 4 வகையான பம்ப் செட்டுக்குமே அரசாங்கத்தோட மானியம் கிடைக்கும். 70% அரசின் பங்களிப்பு, 30% விவசாயியின் பங்களிப்பு. இந்த திட்டத்தில் அமைக்கப்படும் பல்வேறு வகையான பம்ப் செட்டுகளின் விலையை நிர்ணயம் பண்ணுறதும் அதுக்கான நிறுவனங்களை அங்கீகரிக்கிறது எல்லாமே மத்திய அரசு தான் முடிவு செய்யும். இந்த விலையில் பார்த்தீங்கன்னா பம்பு இன்ஸ்டலேஷன் சார்ஜ், அதாவது எரெக்ஷன் சார்ஜு, டேக்ஸ், GST உட்பட 5 வருஷத்துக்கான மெயின்டெனன்ஸ் பராமரிப்பு, அப்புறம் இன்சூரன்ஸ் எல்லாமே இதில் அடக்கிடுறாங்க. எந்த நிறுவனத்தின் பம்பு மற்றும் அதோட விலை என்ன அப்படிங்கிறத அருகில் உள்ள வேளாண்மை பொறியியல் துறைக்கு போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டான்ஜெட்கோ, அதாவது மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தில் ஏற்கனவே நீங்கள் மின் இணைப்பு கோரி விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா அந்த விவசாயிகளோட சீனியாரிட்டியை துறக்க வேண்டிய அவசியம் இதில் இல்லை. உங்களுக்கான நார்மல் ப்ரையாரிட்டி வரும்போது solar பம்ப் செட்டை மின் கட்டமைப்போடு இணைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சம்மத கடிதத்தை வேளாண்மை பொறியியல் துறையில் சமர்ப்பிச்சிங்கன்னா போதும், வேறு எந்த இதுவும் தேவையில்லை. இந்த திட்டத்தின் கீழே solar பம்ப் செட்டுகளை அமைக்கிறதுக்கான விண்ணப்பம் நீங்கள் அளிக்கும் போதே solar pumpset வந்த பிறகு நான் இதை சொட்டு நீர் பாசனத்தோடு இணைப்பேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி நீங்கள் கொடுக்கணும். ஏற்கனவே அரசாங்கமானவர் சிறு குறு விவசாயிகளுக்கு நிறைய சொட்டு நீர் மானியத்தை கொடுக்குறாங்க. நிச்சயம் இந்த 2 மானியங்களும் விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடியது தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆர்வமுள்ள விவசாயிகள் சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்டத்தில் உள்ள இருக்கக்கூடிய உதவி செயற்பொறியாளர் வேளாண்மை பொறியியல் துறை அல்லது மாவட்ட செயற்பொறியாளர் வேளாண்மை பொறியியல் துறை அலுவலகங்களை தொடர்பு கொண்டு இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி பயன்பெறுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேரை சென்று சேரணுங்கிறதுக்காக தான் தகவல்களை திரட்டி இதை பதிவு பண்ணியிருக்கோம். இந்த தகவல்களை தொடர்ந்து பெற இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரசு திட்டங்கள் மற்றும் மானியங்கள் பல தகவல்களை நாங்கள் தொடர்ந்து அளிச்சுக்கிட்டே வருவோம். நன்றி, வணக்கம்.